இன்றைக்கி சத்தான சமையலில் ஒரு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க், ஒரு juice. இதுக்கு பிங்க் பியூட்டி அப்படின்னு ஒரு பேர் கொடுத்துருக்காங்க. பீட்ரூட் யூஸ் பண்ணிட்டு பண்ணுறது தான். இது எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாம். தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். பிங்க் பியூட்டி செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு பீட்ரூட் துருவியது, தேங்காய் துருவல் இரண்டு டேபிள் ஸ்பூன், நாட்டு சர்க்கரை தேவைப்படும் அளவு, தோல் எடுத்த பாதாம் பருப்பு பத்து, சாமை அரிசி ஒரு டேபிள் ஸ்பூன் வேக வைத்தது, முந்திரி பருப்பு வேண்டுமென்ற அளவு, ஏலக்காய் இரண்டு, தேன் ஒரு டீஸ்பூன். பிங்க் பியூட்டி செய்ய தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்தாச்சு இல்லைங்களா? பொதுவாக பார்த்தீங்கன்னா juice ஹெல்த்தி அப்படின்னு நினச்சிட்டு எல்லாருமே வந்து நிறைய ஃப்ரூட் juices வந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஃப்ரூட் ஜூஸஸாக இருந்தால் கூட ஒரு அளவு தான் குடிக்கணுங்க, அளவுக்கு அதிகமாக குடிக்கக்கூடாது. முக்கியமாக வந்து அதில் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கு, ஃபைபர் வந்து குறைஞ்சி போயிடுது. இந்த பிங்க் பியூட்டிங்கிறது நம்ம பீட்ரூட் யூஸ் பண்ணுறோம். இரும்பு சத்து குறைபாடு, அதாவது அனிமியா இருக்கிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப ஐடியல் ட்ரிங்காக இருக்கும். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் நான் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து சேர்த்துக்கிறது வந்து சிறுதானியம். சிறுதானியம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சாமை அரிசி. இதை நல்லா வறுக்கணும். வறுக்கிறப்ப ஒரு நல்ல மணம் வரும். மணம் வந்த பிறகு நல்லா இறக்கி வச்சுருங்க, ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. ஆறிய பிறகு தண்ணி ஊற்றிட்டு கழுவிட்டு தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஒரு ஃபைவ் சிக்ஸ் ஹவர்ஸ் ஊறிய பிறகு இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த மாதிரி வேக வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்திங்கனாக்கா ஒரு நல்ல மணத்தோடு இருக்கும். இப்போ இதை வந்து சேர்த்துக்கிறேன். இதை எதுவுமே நம்ம நேரடியாக மிக்சியில் போட வேண்டியது தான். தேங்காய் துருவல் இது வந்து ஃப்ரெஷ்ஷாக துருவி எடுத்துக்கிட்டாக்க நல்லாயிருக்கும். ஒரு வாசனைக்கு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் போடலாங்க. இதோட முந்திரி பருப்பு, அதாவது இதோட பீட்ரூட் சேர்த்துட்டு அதை மட்டும் அரைச்சி குடித்தாலும் பரவாயில்ல, உங்களால் முடியும்னா. இல்லைன்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து நட்ஸு சேர்த்துக்கலாம். ஒரு ரிச்னஸும் கிடைக்கும், குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறப்ப ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரோட்டீன் கிடைக்கும். அதோட பாதாம் பருப்பு, இதோட பீட்ரூட் துருவல். இதில் வந்து சுவைக்காக தேன் சேர்த்துக்கிறேங்க. தேன் வந்து ஆல்கலைன் பை நேச்சருங்க. நம்ம பிளட்டினுடைய அடர்த்தி எவ்வளோ இருக்கோ அதே அடர்த்தி தான் வந்து அதில் இருக்கிற மினரல்ஸ் தான் இதுலேயும் இருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் மெடிசன் எல்லாம் கொடுக்குறப்ப அந்த தேனில் குழைச்சி கொடுப்பாங்க. அதனாலனாக்க உடனடியாக நம்ம ரத்தத்தில் வந்து அது உறிஞ்சப்பட ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதோட வந்து பொதுவாக நான் குடிக்கிறப்ப இது மட்டும்தான் போட்டுப்பேங்க. அதிகமாக வந்து ஸ்வீட்னஸ், இதோட நேச்சுரல் ஸ்வீட்னஸில் தான் குடிக்கணும்னு ஆசைப்படுவேன். இப்போது நிறைய பேர் வந்து கொஞ்சம் ஸ்வீட்னஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறதுனால கொஞ்சமாக நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். இது உங்களுடைய விருப்பம் தான், ஆப்ஷனல் தான். வேணா போட்டுக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ இது முதல்ல இயக்க பிறகு தேவையான தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இந்த பிங்க் பியூட்டி juice ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நல்லா வடிகட்டியாச்சுங்க. ஒரு நல்ல ஸ்ட்ரெயினர் யூஸ் பண்ணிவிட்டு வடிகட்டிய பிறகு இந்த பல்ப்பு மிச்சம் இருக்குது பாருங்கள், இது அப்படியே எடுத்திருக்கேன். இந்த பல்ப்பு வந்து ஜென்ரலி நான் வந்து நான் வேஸ்ட் பண்ண மாட்டேங்க. இந்த பல்ப்பை வந்து நம்ம ஏதாவது கிரேவி பண்ணோன்னாக்கா அந்த கிரேவியில் போடலாம். அது திக்கனிங் ஏஜென்ட்டாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு ஒரு நல்ல அட்ராக்டிவாக இருக்கும். இல்லைன்னா வந்து சப்பாத்தி மாவில் போட்டு பிசைஞ்சிட்டாக்க வேணும்னா நம்ம உப்பு காரம் போட்டுக்கலாம். அதை அது ஒரு ஒரு ருசியான சப்பாத்தியாக இருக்கும். ஏன்னா நம்ம சேர்த்துக்கிறது பார்த்திங்கன்னா கோகோனட்டு, பீட்ரூட்டு, கேஷ்யூநட்டு, ஆல்மண்டு இந்த மாதிரி தான் ரிச்சான பொருட்கள் தான். அந்த சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து நான் வந்து ரொம்ப குறைவாக தான் ஹனி சேர்த்துருக்கேங்க. ரொம்ப குறைவாக நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். அது கூட வந்து இல்லாமல் குடிக்க முடிஞ்சால் குடிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து தேன் மட்டும் கொஞ்சமாக போட்டு குடிப்பேன். மற்றவங்களுக்கெல்லாம் வந்து அது மாதிரி பிடிக்கல அப்படிங்கிறப்ப கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்க்குறது ஒரு பழக்கம் பண்ணிட்டேன். இது ரொம்ப, அதாவது என்ன சொல்கிறது, சிப் பை சிப் குடிக்கணுங்க. சின்ன டம்ளரில் ஊற்றி குடித்தாலும் போருமானது. ஒரு ஹண்ட்ரட் எம்எல் குடித்தா போருமானது. முக்கியமாக இரும்பு சத்து குறைபாடு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து ரொம்ப ஐடியலாக இருக்கும். ப்ரோட்டீன் ரிச்சாக என்னென்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறப்போ இந்த மாதிரி ஒரு ட்ரிங்க்ல கூட வந்து நம்ம ப்ரோட்டீன் ரிச்சாக எடுத்துக்க முடியும் அப்படின்னா, எஸ்பெஷலி வந்து இப்போ மில்க் ஒவ்வாமை இருக்கிறவங்க எல்லாம் வந்து உங்களுக்கு சேர்றதில்ல அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி ஒரு ட்ரிங்க்கு குடிக்கலாம், ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ பிங்க் பியூட்டி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு டிஸ்பிளே இதுக்கு மாற்றிடலாம். பீட்ரூட்டை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேங்க, ஒரு ஹார்ட் ஷேப்பில் இதில் வச்சிடலாம். ஜஸ்ட் சும்மா ஒரு டெக்கரேஷனுக்காக, அவ்வளோதான். அயன் ரிச் ட்ரிங்க். இதில் வந்து சாமை அரிசி சேர்த்துருக்கேன். அதோட வந்து தேங்காய் துருவல் இருக்குது, பாதாம் இருக்குது, கேஷ்யூநட் இருக்குது, பீட்ரூட்டு, தேங்காய் துருவல் எல்லாம் சேர்றப்ப இது ஒரு ஒரு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்கு. நம்ம குடித்தாலும் இந்த மாதிரி ஒரு ட்ரிங்க் குடிக்கணும். அதிகப்படியாக குடிக்க வேண்டாம், கொஞ்சமாக குடிங்க. எந்த டைமில் குடிக்கிறது அப்படிங்கிறது நம்ம நியூட்ரிஷன் எக்ஸ்பர்ட் கிட்ட கேட்டுக்கலாங்க. ஐஸ் போட்டு குடிக்கிறதும் குடிக்காதும் உங்களுடைய விருப்பம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஐஸ் போட்டு குடிக்கிறதுக்கு விரும்ப மாட்டேன். இது இப்படியே தான் ஃப்ரெஷ்ஷாக பண்ண பிறகு குடிக்கிறது ஒரு நல்ல பழக்கமாக வச்சுருக்கேன். அப்பப்போ வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி குடிக்கணும் அப்படிங்கிற ஆசைப்படுறப்போ ஃப்ரூட்ஸுக்கு பதிலாக இந்த மாதிரி juice செஞ்சு சாப்பிட்லாம்.